உன் பொண்ணு பிடிக்கலன்னு சொன்னாலும் அந்த பொண்ணை பையனை பிடிச்சி கட்டி வைக்க போறியா? எப்படி இருந்தாலும் ஒரு போட்டோ கிட்ட எதையா காமிச்சு இந்த பையனை பிடிச்சிருக்கான்னு கேட்டுட்டு தானே பண்ண போற. நீ போட்டோ கொண்டாந்து கொடுக்கறதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணு ஒரு போட்டோ காமிச்சு இந்த பையனை பிடிச்சிருக்குன்னு சொல்லிருச்சு. இவ்வளவுதான் வித்தியாசம். இது ரெண்டை தவிர வேற ஏதாவது வித்தியாசம் இருக்கா? சாதி இருக்கு சார், சாதி இருக்குல்ல அப்படின்னு வருவாங்க. அந்த சாதி இருக்கு சாதி இருக்குன்னா அந்த சாதி சங்கத்தை சேர்ந்தவனா வந்து இன்னைக்கு நிக்க போறான்? இல்ல அந்த ரித்தன்யா செத்தப்பாவது வந்து நின்னாங்களா? அந்த கவின்ராஜை பிடிச்சி எப்படா நம்ம சாதிக்கார பொண்ணை நீ தற்கொலைக்கு தூண்டுற அளவுக்கு போன அப்படின்னு சொல்லி அந்த சாதி சங்கத்தை சேர்ந்த எவனாவது அந்த கவின்ராஜ் குடும்பத்தை போய் கழுத்தை பிடிச்சாங்களா? கிடையாது. ஸோ ஆணவ கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த அந்த குடும்பத்தை வந்து சூப்பர்ப்பா நம்ம சாதியை காப்பாத்துறதுக்காக உன் பொண்ணையை வெட்டி போட்ட அப்படின்னு அந்த குடும்பத்தை காப்பாற்ற போறாங்களா? ஒரு கர்மமும் கிடையாது. அவங்க சாதி சங்கம்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு உனக்கு வெறி ஏற்றி விட்டுட்டு மாசம் மாசம் டீ சமோசா வாங்கி தின்னுட்டு உன் சந்தா காசுல தான் நீங்கெல்லாம் கொடுக்குறது சந்தா காசுல டீ சமோசா வாங்கி தின்னுட்டு வருஷத்துக்கு ஒரு நாள் மாநாடு போடுறேன்னு சொல்லிட்டு கறி விருந்து வச்சு நல்லா தின்னுட்டு போய் படுத்துருவாங்க. நீங்க தான் பைத்தியக்காரத்தனமா அந்த சா இது இந்த கொங்கு சாதின்னு தான் சொல்ல, எல்லா சாதி சங்கத்துக்கும் இது பொருந்தும். புரியுதா? சோ தயவு செய்து இந்த சாதியின் பெயரால் நடத்தப்படும் கொடுமைகளையும் முட்டாள்தனங்களையும் பைத்தியக்காரத்தனங்களையும் விட்டு வெளியே வாங்க. என்னெல்லாம் பூமர்னு சொல்றாங்க, நானே வெளியே வந்துட்டேன். சரியா? பூமர் என்று அழைக்கப்படக்கூடிய நான் வெளியே வந்துட்டேன். நாங்கெல்லாம் யூத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற லூசுங்க உண்மையான பூமராக சாதியை பிடித்து கொண்டு தொங்கும் பூமர்களாக சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான.